Hi hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கம்ருதீனும் நம்ம விஜே பார்வதியும் விஜே பார்வதியோட வைப் வித் பாரு அப்படிங்கிற யூடியூப் சேனலில் அந்த பேசின அந்த விஷயம் தான் இப்போ வந்து ரொம்ப சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. ஏன்னா ஹேட்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, அவங்களுடைய கோ கண்டஸ்டன்ஸுக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்களை ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கம்ருதீனும் KAMRUDIN சொல்ல சொல்ல பார்வதி வந்து ரொம்ப வெக்கப்படுறது தான் அது ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஏ அப்போவும் நல்லா தெரியுது அவங்களுக்குள்ளே இருக்க அந்த லவ் வந்து அவ்வளோ அழகாக தெரியுது. அப்புறம் எப்படி நீங்கள் இது அவங்க லவ்வுக்காக பழகல, லஸ்ட்டுக்காக தான் பழகுறாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ சீப்பாக எப்படி அவங்க மேலே அந்த ஒரு விமர்சனத்தை அள்ளி வீச முடியுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ விஜோ பவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, KAMRUDIN கிட்ட நான் வந்து ஒரு கட்டத்தில் கேமை லூஸ் பண்ணிட்டேன்டா, சீரியஸாக நான் இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒரு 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 கட்டத்தில் sandra வந்து என்னை ரொம்ப கொஞ்சம் டைவர்ட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணி ரெகக்னைஸ் பண்ணுறேன் அந்த டைம்குள்ளே எவிக்ட் ஆகிட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அப்போ sandra வந்து ஆரம்பத்துலேருந்தே அந்த மேனிப்புலேஷன் வேலையை பண்ணிகிட்ருக்காங்க ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் மேலேயும். ஏன்னா யாரெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட்ஸ், யாரெல்லாம் ரொம்ப ஒரு கேமை அப்படி தாட்ஃபுல்லாக விளையாண்டுட்ருக்காங்க அப்படிங்கிறத அவ்வளோ உணுப்பாக நோட் பண்ணிகிட்ருக்காங்கங்க. ஏன்னா நம்ம அமித்தோட ஒய்ஃப் சொன்னாங்கல்ல, அது உண்மைதான். ஏன்னா ச ச சேச்சி வந்து கிட்டத்தட்ட எல்லா மலையாள Bigg Boss, Hindi Bigg Boss எல்லாத்துலேயும் கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. எந்த யாருமே அவங்க முன்னாடி நிற்க முடியாது, அதுதான் உண்மை. ஏன்னா அப்போது வந்து பார்வதியே வந்து ஒரு செம்மையான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான கேம் பிளேயர், அவங்களையே மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ சாண்ட்ராவை நம்ம என்ன சொல்கிறது? இப்போது வந்து ஸ்கேம்ட்ரா ப்ரொடக்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று அட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம சாண்ட்ராவும் பிரஜினும் சேர்ந்து ரெண்டு பேரும் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மணி நீடு எங்களுக்கு இருக்கிறதுனால தான் நாங்கள் இதுக்கு வந்தோம் சொல்லிட்டு அவங்க ஸ்டார்டிங்லேயே இதை ஃப்ராங்காக ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமும் எங்களுக்கு பிஆர் டீம் வச்சு செட் பண்ணுற அள வேலை பண்ணுறதுக்கு அளவுலாம் அமௌண்ட் கிடையாது. ஏன்னா எங்களையே நிறைய பேர் அப்ரோச் பண்ணாங்க, கிட்டத்தட்ட தேர்ட்டி டு ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்டே கேட்டாங்க. எங்களால் அதை செய்ய முடியாதுங்கிறதுக்காக நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னவங்க இன்றைக்கி பிஆர் டீம் வச்சு இப்போ sandra மேலே இருக்க அந்த நெகட்டிவ் இதை வந்து எடுக்க எடுக்க பார்க்குறாங்க. அதுதான் இப்போ அப்படியே திவ்யா கணேஷ் மேலேயும் அரோரா மேலேயும் திரும்பிருச்சு. நல்லா நோட் பண்ணி பாருங்கள், இத்தனை நாள் நடிப்பறக்கி நடிப்பறக்கின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் விஜே பார்வதியும் கம்ருதீனும் எங்கே ஃபேன்ஸ் மீட்டோ இல்லை எங்கே போனாலுமே அந்த அவங்கள சுற்றி அந்த வேர்டு இருந்துச்சு. இப்போ இப்போ இல்லை அப்படின்னா கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். அவங்க செட் பண்ணியிருக்க அந்த பிஆர் டீம் வந்து இதை மொத்தமாக அவங்க மேலே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வரலனா கூட அவங்க மேலே இருக்க அந்த நெகட்டிவ் விஷயங்களை கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா, முழுக்க இல்லைனா கூட around sixty to seventy percent அவங்க அதை கிளியர் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கனி ஒரு ப்ராட்காஸ்ட்டில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம விஜய் பார்வதியை ஃபேக் பெரியாரிஸ்ட், ஃபேக் ஃபெமினிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபேக்குன்னு சொல்கிறது சரி, அதை கூட ஒரு பக்கம் வச்சுடுங்க. ஆனால் ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு ஹவுஸ்மேட் அப்படிங்கிற விதத்தில் உங்ககிட்ட பர்ஸ்னலாக சொன்ன ஒரு விஷயத்த நீங்கள் இப்படி ப்ராட்காஸ்டில் இப்படி பப்ளிக்காக இப்படி ஓப்பன் பண்ணுறது சரியா? அதுக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்லுங்கள். உங்ககிட்ட பர்ஸ்னலாக சொ ஒரு விஷயம் பிலாங் டு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதை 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 பார்வதியை அப்போ KAMRUDIN திட்டியிருப்பார், நீ எப்படி போய் அந்த மாதிரி சொல்லலாம் ஒரு பப்ளிக் ஷோவில், நீ இந்த மாதிரி பிலாங் டு சம் கம்யூனிட்டி அப்படிங்கிறதெல்லாம் எப்படி சொல்லலாம், அது தப்பு தானே அப்படின்னு சொன்னேன். டேய் இல்லைடா, நான் ஓப்பனாலாம் சொல்லலை, அவங்க காதில் தான் சொன்னேன், ரகசியமாக தான் சொன்னேன். ஏன்னா நான் இப்போ ஓப்பனாக சொல்லியிருந்தா அன்னைக்கே அது ஒரு ஒரு வைரலாக போயிருக்கும். ஆனால் நான் அவங்களுடைய காதில் தான் சொன்னேன். அவங்க என்னக்கே என்னை பார்த்து நீங்கள் நான் வெஜிடேரியன் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் எப்படி நீங்கள் என்னை பார்த்து நான் வெஜிடேரியன் சொன்னால் எப்படி ஒருத்தரோட ஃபேஸை பார்த்து உங்களால் அப்படி சொல்ல முடியும்? நீங்கள் வெஜிடேரியனா இல்லை நான் வெஜிடேரியனான்னு கேட்கலாம், இதுவே ஃபஸ்ட்டு பொலிட்டிக்கலி தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்கியூ பண்ணினேன். அப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழித்து கனியோட காதில் போய் நான் நான் belong to such some some community அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதனால் நாங்கள் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, ஸோ நாங்கள் இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட மாட்டோங்கிற மாதிரி சொன்னேன்டா. ஆனால் அதை அவங்க கொண்டுட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராட்காஸ்ட்டில் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கண் நான் சீரியஸாக நான் என்னுடைய கனவுல கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் கனி வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பார்வதியை வந்து முதுகில் குத்துற மாதிரி தாங்கிட்ட சொன்ன அந்த பர்சனல் விஷயத்த ஓப்பன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஃபேக் ஃபெமினிஸ்ட், அதாவது தான் பெரியார் அம்பேத்கரை பற்றி தான் தனக்கு புக்ஸ் எல்லாம் எல்லாம் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பெரிய கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இப்போது கனி பேசுனது ரொம்ப வைரலாக போச்சு அப்போது. ஏன்னா பார்வதியை ஒரு ஃபேக்கு, இந்த மாதிரி ஒரு சம்திங் எல்லா விதத்துலேயும் தப்பாகவே அட்ரஸ் பண்ணுறது. அவள் லவ்வுக்காக பழகலை, லஸ்ட்டுக்காக பழகுனா, ஸ்ட்ராட்டஜிக்காக கண்டென்ட்டுங்க லவ் கண்டென்ட் யூஸ் பண்ணி தான் அவள் இருந்தா பிக் பாஸ்குள்ளே அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை க விஜே பார்வதி மேலே ஒவ்வொருத்தராக அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கனியாக இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், இல்லை நம்ம திவ்யா கணேஷாக இருக்கட்டும். திவ்யா கணேஷ்லாம் கனி நம்ம விஜே பார்வதியோட அம்மா கூட விட்டு வைக்கல, கல் ஓ கிடைக்கிற இடத்து கேப்லலாம் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டார்ட் மியூசிக்கில் அந்த ஷோ நடந்துட்டு இருந்ததில்ல, அப்போ வந்து ஒரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, ஒரு ரெட் கார்டை வந்து நம்ம விஜே பிரியங்கா வந்து காட்டுவாங்க. அப்போ பார்த்துட்டு KAMRUDIN எல்லாமே கலா கலாய்ச்சி தள்ளுவாங்க. அதை KAMRUDIN என்ன சொல்லியிருப்பாருன்னா, டே நானே அந்த விஷயத்த மறக்கணும்னு நினைக்கிறேன், ப்ளீஸ் அதை திருப்பி திருப்பி என் லைஃப்க்கு கொண்டுட்டு வராதிங்கடா, ம எல்லாருமே லைஃப்பில் தப்பு பண்ணுவாங்க, தயவுசெய்து அந்த தப்பை அவங்களுக்கு திருப்பி திருப்பி நினைவூட்டுறது ரொம்ப மோசமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு we vibe with பார்வுல சொல்லியிருப்பாங்க. ஏன்னா தப்புங்கிறது எல்லாருமே பண்ணுறது தான், ஒவ்வொரு தப்பு பண்ணாத மனுஷங்களே கிடையாது, மனுஷங்கன்னா தப்பு பண்ணுவாங்க. இது வந்து யூனிவர்சல் ட்ரூத்து. ஆனால் அதை மீறி அவன் தப்பு பண்ணிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக மறுபடியும் மறுபடியும் அதை குத்தி குத்தி காட்டுறது, அது அதை விட ஒரு வேத அதை விட ஒரு வேதனை அவங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அப்படி தான் இப்போ விஜய் பார்வதியும் கம்ருதீனும் பண் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சுற்றி சுற்றி ஒரே விஷயம், அவங்க அந்த கிக் பண்ணி வெளியில் தள்ளினது இதுதான். ஆனால் எல்லா கேம்லேயும் ஒருத்தர் மேலே ஒருத்தர், கிட்டத்தட்ட ஒருத்தர் மேலே அஞ்சாறு பேர் கூட மேலே விழுந்து கேம் விளையாண்டுருக்காங்க. அப்போ அதெல்லாம் என்ன சொல்கிறது? ஒருத்தர் மேலே அஞ்சு பேர் விழுறத வெளியே இடத்து வந்தால் அதை என்ன சொல்லுவோம்? கலவரம் இல்லை ஏதோ ஃபைட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனால் இதே கேமுங்கிற போது கேம் தான். ஸோ எல்லாமே கேம். இப்போ சபரி அடித்ததை எந்த அளவுக்கு நம்ம விஜய் பார்வதி ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போனாங்களோ, குறைஞ்சபட்சம் சாண்ட்ரா வந்து அவங்கள மன்னிச்சிருக்கலாம். அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்து அவங்கள எவிக் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கல. ஆனால் அழுது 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 ஓவர் டூ பண்ணி பண்ணி நம்ம சாண்ட்ரா பண்ணது it's an it's வந்து ஒரு யாராலையுமே கிட்டத்தட்ட நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கார் டாஸ்கில் திவ்யா வந்து பேசினாங்கல்ல, திவ்யா இப்போ நீ நீலாம் பொம்பளையே கிடையாதுடி, நீலாம் எப்படி சொல்கிறது, பொம்பளை பிள்ளையா, நீலாம் பொம்பளை பிள்ளை மாதிரி அடக்க ஒடுக்கமாக நடந்துக்கிற, எந்த அளவுக்கு ஒரு பஜாரி மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் லேடி மாதிரி நடந்துக்கிற அப்படின்லாம் நிறைய சொன்னாங்க. அப்புறமேலு என் வாய்ஸ் என்ன வாய்ஸ் அப்படியே ஹை பிச்சில் கத்தி உன்னெல்லாம் உன்னெல்லாம் அடிச்சுட்டு நான் ரெட் கார்டு வாங்கி வெளியில் போனால் கூட எனக்கு சந்தோஷம் தாண்டி அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாங்க. ஸோ பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உன் வம்புக்கு வரல, அதாவது புரிதல் இல்லாதவங்க கிட்ட பேசவே கூடாது, அவங்கள பற்றி நம்ம நினைக்கிறதே இல்லை கூடாது, அதுவே தப்பு, அதை தான் நான் பண்ணுறேன், உங்ககிட்ட பேசணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் திவ்யா கணேஷுக்கு அவங்க ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க.